வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிற டாபிக் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த யூஎஸ் ட்ரேட் டேரிஃபில் 50% ஏறி இருக்குது. அது எப்போ இம்போஸ் ஆச்சுன்னா ஆகஸ்ட் 27ஆம் தேதி, அதாவது முந்தா நேற்றுலேருந்து இது அமலில் இருக்குது. சரி, இது யார் பண்ணார் அப்படின்னா உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். இது பண்ணது வந்து அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்பு. சரி, இது நமக்கு என்ன பிரச்சனை, இதில் இதையெல்லாம் எப்படி சரி பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாமே வந்து ஒரு பெரிய கேள்வி தான். இப்போ என்ன பிரச்சனைகள் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு டிஸ்கஸ் பண்ணுவோம். அதுவும் பர்டிகுலராக தமிழ்நாட்டு மக்களுக்கு எங்கெல்லாம் அடி வாங்குது அப்படின்னு சொல்லி நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். இதில் முதல்ல அடி வாங்குறது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம திருப்பூர், கோயம்புத்தூர், கரூரில் இருக்கிற மக்கள் தான். ஏன்னா டெக்ஸ்டைலை நம்பி இருக்கிற பிஸ்னஸ் எல்லாமே நம்ம ஊரில், அதாவது இந்த கோவை பெல்ட் இருக்குது பார்த்தீங்களா, இங்கே இருக்கிற அந்த ஏரியாவில் இருக்கிற மக்களுக்கு அதிகமாக பிஸ்னஸ் கொடுக்கக்கூடிய ஒரு இண்டஸ்ட்ரி தான் டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி. கிட்டத்தட்ட 50-60 வருஷமாக டெக்ஸ்டைலை மட்டுமே நம்பி இருக்கிற ஒரு ஏரியானா இந்த கொங்கு பெல்ட்டு தான். மற்ற ஊர் மாதிரி இந்த ஏரியாவில் இருக்கிற பிஸ்னஸ் இன்டர்னல் கன்சம்ஷனுக்கு கிடையாது. இங்கே இருக்கிற மேக்ஸிமம் கம்பெனிஸ் எல்லாமே வந்து எக்ஸ்போர்ட்டை நம்பி தான் இருக்குது. அதாவது பெரும்பாலும் லாபம் தரக்கூடிய பிஸ்னஸ் எல்லாமே எக்ஸ்போர்ட்டை நம்பி இருக்குது. அதுவும் பர்டிகுலராக அமெரிக்கா பிஸ்னஸை நம்பி தான் இருக்குது. இப்போ இவன் 50% டேரிஃப் ஏற்றுனானா அங்கே இருக்கிற லோக்கல் ப்ராடக்ட்டே இதுக்கு ஈக்குவலண்ட்டான சார்ஜ் தான் வரும். அதனால் அவன் அமெரிக்காவில் இருக்கிறவன் இந்த ப்ராடக்ட் வாங்கணும்னு அவசியமே கிடையாது. அங்கே இருக்கிற ப்ராடக்ட்டே வாங்கிக்குவான். நமக்கு ஈக்குவலண்ட்டாக காம்படிட்டர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ்காரன். ஏன்னா டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில் நான் போன வீடியோலேயே சொல்லியிருந்தேன், இந்த பிரிக்ஸ் ப்ராப்ளம் வரும்போது நம்ம திருப்பூர் ப்ராடக்ட்டுக்கு ஈக்குவலண்ட்டாக இருக்கிற ஒரே ப்ராடக்ட் யாருன்னா பங்களாதேஷ் ப்ராடக்ட் தான். இப்போ இங்கே இல்லைன்னா அவனுக்கு அடிப்பாங்க நம்மளோட ப்ராடக்ட்ஸ் ஃபுல்லாக, நம்ம பிஸ்னஸ் ஃபுல்லாக அவன் எடுத்துருவான். சரி, என்ன ஒரு 10,000 20,000 பேர் வேலை இல்லாமல் இருப்பாங்களா? அவ்வளோதானே. இந்திய மக்கள் தொகையை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப கம்மி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. கிட்டத்தட்ட 6 லட்சம் பேர். அதுவும் திருப்பூர் ஏரியாவில் மட்டும் 200லேருந்து 300 கம்பெனிஸ் அதை நம்பி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் திருப்பூரில் இருக்கிற பாப்புலேஷன் மட்டும்தான். அது இல்லாமல் கோயம்புத்தூர், கரூர், இந்த கொங்கு பெல்ட்டில் நிறைய பாப்புலேஷன் இருக்குது. அதெல்லாம் கணக்கெடுத்தோம்னா ஒரு பூதாகரமான ஒரு நம்பர் நமக்கு கிடைக்கும். அடுத்த இன்னொரு டார்கெட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜுவல்லரி குட்ஸ். இது வேணால் ஒரு அத்தியாவசியமான பொருள் இல்லாமலாக இருக்கலாம். ஆனால் ஜுவல்லரி இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் வந்து ஒரு மேஜர் பிளேயர். ஏன்னா மற்ற இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் கூட்ஸில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய ப்ராடக்டை வந்து எக்ஸ்போர்ட் பண்ணணும். ஆனால் ஜுவல்லரி ப்ராடக்ட்ஸ் அப்படி இருக்காது. ரொம்ப கம்மியான ப்ராடக்ட்ஸ் தான், கம்பேரிட்டிவ் வெயிட் லெவலில் சொல்கிறேன் நான். கம்மி ப்ராடக்ட் அதிக விலை, சின்ன கல் பெத்த லாபம் அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி இந்த ஒரு ப்ராடக்ட்லேருந்து வர்ற லாபத்தோட டேக்ஸ் மட்டுமே இந்திய பொருளாதாரத்துக்கு மிகமாக முக்கியமாக இருக்குதுன்னு வச்சுக்கோமே. அந்தளவுக்கு ஒரு முக்கியமான ஒரு ப்ராடக்ட் தான் இது கோல்டு ஜுவல்லரி. ஆனால் இது வந்து ஒரு அத்தியாவசியமான ப்ராடக்ட் கிடையாது. இது வந்து ஒரு லக்ஸரி ப்ராடக்ட். இது நம்மக்கிட்ட வாங்கலைன்னா அவன் வேறு எங்கேயாவது போய் வாங்கிக்க போகிறான், அவ்வளோதான். ஆனால் இது நம்மளுடைய பிஸ்னஸை பயங்கரமாக அஃபெக்ட் பண்ணும் அப்படிங்கிறது சொல்லலாம். சொல்லப்போனால் தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர் தான் ஜுவல்லரிக்கு முக்கியமான ஒரு லொக்கேஷன் மேனுஃபேக்சரில். அதே மாதிரி சூரத், இந்த ரெண்டு ஏரியாவும் தான் வந்து நீங்கள் ஜுவல்லரி எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு முக்கியமான ஒரு ஹப்பு மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இதையெல்லாம் எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மோடி கவர்மெண்ட்டை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் வெளிநாடை தேடி போகாதீங்க, அதுவும் ஸ்பெசிஃபிக்காக அமெரிக்காவை தேடி போகாதீங்க. நிறைய கண்ட்ரிஸ் இருக்குது உலகத்தில். அமெரிக்கா மட்டுமே வந்து ஒரு பெரிய நாடு கிடையாது. அதை விட கரன்சியில் மேலே இருக்கிற பல நாடுகள் இருக்குது. அங்கே போய் வர்த்தகம் பண்ணுங்கள், நாங்கள் உங்களை தடுக்கவே இல்லையே அப்படின்னு கவர்மெண்ட் சொல்லுது. ஸோ இது இடத்துல ஒரு major business decision change over வரும் அப்படிங்கிறது தான் வந்து இப்போ பாயிண்ட்டு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம இந்தியன் பிஸ்னஸ் பீப்புள் எல்லாம் அமெரிக்கா வர்த்தகத்தை நம்பி இருக்க வேணாம். ஸோ வேறு மார்க்கெட்டை கண்டுபிடிங்க அப்படின்னா வேறு என்ன மார்க்கெட் இருக்குது? யூரோப் இருக்குது, ஆஃப்ரிக்கா இருக்குது, மிடில் ஈஸ்ட் இருக்குது, ஆஸ்திரேலியா இருக்குது. இந்த மாதிரி மார்க்கெட்டெல்லாம் போய் கண்டுபிடிங்க அப்படின்றாங்க. பட் இத்தனை நாள் இந்தியா அமெரிக்காவை சப்ளை பண்ணிட்டு இருந்ததால் மற்ற நாட்டு பிளேயர்ஸ் எல்லாம் அமெரிக்காவுக்கு வரல. இவங்கெல்லாம் இந்த ஏரியாவை கவர் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்மெல்லாம் இந்த ஏரியாவுக்கு போனோம்னா இவங்கெல்லாம் எங்கே போவாங்க? பழைய பிளேயர்ஸ் எல்லாம் அவனுங்கெல்லாம் அமெரிக்கா பக்கம் போவானுங்க. அதுவும் இல்லாமல் நம்ம கவர்மெண்ட் என்ன சொல்லுதுன்னா, வெளிநாட்டு மார்க்கெட்டு மட்டுமே நம்பி பிஸ்னஸ் கிடையாது, பிஸ்னஸ் உள்ளூர்லேயே நீங்கள் பண்ணலாம். உங்கள் ப்ராடக்ட் நல்ல ஒர்த்தான ப்ராடக்டாக இருந்துச்சுன்னா உள்ளூர்லேயே நல்ல விலை போகும். ஸோ நீங்கள் வந்து பயப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. பட் பயப்பட தேவையில்லைன்னு அவங்க சொல்லிட்டாங்க. ஆனால் ப்ராஃபிட் எங்கே வருது? வெளிநாட்டு எக்ஸ்போர்ட் பண்ணும்போது தான் ப்ராஃபிட் வருது. யோசிச்சு பாருங்கள், நான் ஒரு பிஸ்னஸ் பயங்கர ஸ்ட்ராங்காக நான் அமெரிக்காவில் செட் பண்ணி வச்சுட்டேன். 30-40 வருஷமாக பிஸ்னஸ் பண்ணி அங்கே இருக்கிற ரூல்ஸ் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணி கஷ்டப்பட்டு நான் அந்த இடத்துல பிச் பண்ணி என்னோடய ப்ராடக்ட் அங்கே லான்ச் பண்ணி நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. இப்போ கவர்மெண்ட் அங்கே நம்மளை தடை பண்ணுறாங்கன்னா எனக்கு இன்னொரு மார்க்கெட்டை நான் கண்டுபிடிக்கணுன்னா எனக்கு எவ்வளோ போராட்டம். என்னோடய பிஸ்னஸ் ஃபுல்லாக அதை மட்டுமே நம்பி இருக்குதுன்னா எனக்கு ஃபுல்லாக சேஞ்ச் ஓவர் பண்ணுறதுக்கு எனக்கு டைம் வேணும், அதுக்கு கவர்மெண்ட் சைட்லேருந்து ஹெல்ப் வேணும். இதெல்லாம் நான் யார்கிட்ட போய் கேட்கவே முடியாது அப்படிங்கிறது பிஸ்னஸ் பீப்புளோட ஒரு வருத்தம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுவும் இல்லாமல் இது இந்தியன் மார்க்கெட் எப்படி அஃபெக்ட் பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டாக் மார்க்கெட் ஃபுல்லாக நேற்று கீழே விழுந்துச்சு. எக்ஸ்போர்ட் பண்ணுற மேஜர் பிளேயர்ஸ் எல்லாருமே வந்து என்ன சொன்னாங்கன்னா, ஸ்டாக் மார்க்கெட் கீழே விழுந்துச்சுன்னா ஃபுல் கிராஷ் ஆகிடுன்னு பார்த்தாங்க. நான் கிராஷ் ஆகலை, மார்க்கெட் அப்படியே ஸ்டெபிளாகவே போயிடுச்சு. இன்றைக்கி என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெக்கவரி பண்ணி கொடுத்துட்டாங்க. ரெக்கவரி அப்படின்னா நேற்று என்ன முந்தா நேற்று என்ன நிலமை இருந்துச்சோ அதுக்கு கிட்டத்தட்ட பாதி வரைக்கும் மேலே கொண்டு வந்து இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட் ஒன்றும் அந்தளவுக்கு வீக் இல்லைப்பா, நல்லா தான் போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி உலகத்துக்கு ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் ரிசர்வ் பேங்க் கொஞ்சம் மூவ்ஸ் எல்லாம் பண்ணி என்ன பண்ணாங்கன்னா, நம்ம இந்தியன் கரன்சி வந்து கொஞ்சம் மேலே வருது அப்படின்னு சொல்லிட்டு நியூஸில் பயங்கரமாக போட்டிருந்தானுங்க. எந்த அளவுக்கு மேலே வந்திருக்கு டாலருக்கு அகைன்ஸ்டா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 87.90லேருந்து 87.80க்கு கொண்டு வந்துட்டாங்க. அதாவது 10 பைசா நம்மளதில் மேலே வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நியூஸில் ஏதோ பயங்கரமாக போட்டிருந்தானுங்க. எனக்கு ஒன்றும் அது ஒன்றும் பெரிய விஷயம் மாதிரி தெரியல. 87 ரூபாலேருந்து 47 ரூபா வந்துச்சுன்னா கூட நம்ம ஒன்றும் கீழே தான் இருக்கும் தான் நான் சொல்லுவேன். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மக்களே? இந்த ட்ரம்ப்போட tariffwar நம்ம மாட்டி சின்ன பின்னமாயிருவோமா, இல்லை போராடி மேலே வந்து ஜெயிச்சிருவோமா அப்படிங்கிறத உங்கள் வியூஸை கமெண்ட்டில் சொல்லுங்கள் மக்களே.